இவர்களை தொடர்ந்து இலத்துறை சார்ந்த ஜெயா என்ற ஜெயகணேசன் குழுவினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அல்லல் போ வல்வினை போ அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போ போகாதுயரம் போ நல்ல குணமாமரணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கற்பக கணபதியே கைதொழுவதானே. அப்பனே கணபதியே எங்கோருவே, நான் கணபதியே எங்கோரு, நான் கணவிளைய உன்னை மாற,
Boat boat boat.
நான் குணபதியே யாருமோ, நான் குஞ்சரனே உம்மை வாழ, நான் பாடுவேனே ராமவான், நான் பாடுவேனே ராமவான், நான் பல நாளா உனை தொழுவே
வாடுவேன ராமா ஒண்ணு, வாடுவேன ராமா ஒண்ணு, நல்ல பலகாலம் உனை தொழுதே.
போட
ஏ
அப்படி தேடுவேனே ராமவான். இந்த தென்னாடு தேசமெல்லாம் நான் கூறுவேனே ராமவான், ஒரு குற்றம் குறை வந்திடாமல் வளைவிலையும் மறக்க மாடு எனக்கு வெள்ளி செய்ய சொல்லி தந்த அண்ணாவி யாரு என்றார் பாவநாசம் பக்கத்திலே பாசத்தோடே சொல்லி தந்த சிவந்தி மலர் ஓச்சொரிய சிவந்தி எல்லாம் ஜெயர் படைத்த அவர் ராஜ்யத்தில் பேர் படைத்த அவர் ராஜ்யத்தில் பேர் படைத்த ராமர் மாமா புலவர் வாதோ
ஆதிரத்தில் வேர்வாடைத்து ஆதிரத்தில்
போடு.
புலர்வாதோ.
ஆதிவள்ளி கைலாசத்தில் ஆண்டவனா சிவபெருமா ஆதிசக்தி பார்வதியும் ஆனை முக கணபதியும் ஆறு முக வேலவனும் ஆறுகுர வள்ளியுமா அழகு நல்ல தேவனையும் அனைவர்களும் குழுவிருந்தார் அனைவர்களும் குழுவிருந்தார் கைலாச பர்வதத்தில்
கொலவிருந்தார் அனைவருமே கொலவிருந்தார் ஆதிவள்ளி கைலாசத்து.
போடு. தார்காபுரம் மதியில தர்க்கராஜா தார்காவள்ளி மன்ன வேணும் தேவியுமா மைந்து கொடி ஆண்டு வரார். ஆண்டு வரும் நாளையில குழந்தை இல்லா கவலையில குழந்தை ஒன்று கிடைத்த போது பேர்வாதியா பெயர் கொடுத்து பார்வதியா பேர் கொடுத்து பார்வதியா பேர் கொடுத்து அருமையோடு வளர்த்து வாரா.
பார்வதியா வேர் கொடுத்து பார்வதியா வேர் கொடுத்து அழகுடனே வளர்த்து வாராயே.
அப்படி தர்க்க மகன் பார்வதிக்கு 21 வயதுமாச்சு. 21 வயதில மனம் முடிக்க வேண்டும் என்று அப்படியே நினைத்தாரு தார்காவள்ளி பெண்கொடியா தர்க்கராஜா மன்ன வேணும் மனம் முடிக்க வேண்டும் என்று மனம் முடிக்க வேண்டும் என்று தார்காவள்ளி பெண்கொடிக்கு
வரமோடிக்க வேணுமன்று வரமோடிக்க வேணுமன்று காவேரியை தான் மறித்தாரே.
அப்படி பார்வதிக்கு மனம் முடிக்க வேண்டும் என்று 56 தேச மன்ன அரச மன்னர்கள் எல்லாம் வர வைத்தார்.
ஆமா ஆமையா.
ஆமா
56 தேச மன்னர்கள் எல்லாம் வந்து
சரி.
வந்து
பார்வதியை மனம் முடிக்கிறதுக்கு அப்படியே இருக்காங்க.
சரி என்ன
அப்படி இருக்கும்போது அப்போ பார்வதி சொன்னா பார்த்தா, ஆகா நம்ம சிவன் வாரேன்னு சொன்னார, இன்னும் வரவில்லையே, நம்மளை மாலை முடிய வாரேன்னு சொன்னார, இன்னும் வரவில்லையே அப்படி என்று நினைத்து பார்வதி கையில் ஒரு மாலையை கொடுத்தாங்க.
என்ன என்ன ஓஹோ ஆமா வரலைய ஆமா நினைத்து சரி
அப்போ பார்வதியை மனம் முடிக்க ஒரு பண்டார கிழவன் போல வேஷம் போட்டு
ஆமையா.
ஐயா ஓடி.
ஆண்டவன் சிவபெருமான் வருகிறார். அப்படி வரும்போது பார்வதி கையிலே கொடுத்தாங்க மாலையை.
ஆ ஆமா.
பார்வதி வீசும் போது அந்த பண்டார கலையின் கழுத்திலவே விழுந்தது.
சரி.
அப்படி விழுந்த போது ஆகா பண்டார கழுத்துலலாம் மாலை விழுந்துட்டு அப்போ நம்ம மகளுக்கு இவர் தான் மணவர் அப்படி என்று நினைத்து, அப்படி இல்லை, அப்போ நம்ம பட்டத்து யானையை வர வைங்க.
ஆ விழுந்துட்டு மனம். ஆமா. ஆ சரி.
யானை கையில் மாலையை கொடுத்தாங்க.
ஆ சரி.
அந்த யானையும் பண்டார கழுத்துல தான் மாலையை போட்டுச்சு.
போட்டுச்சு.
ஆமாம், இப்போ மாலையை போட்ட உடனே அப்போ பார்வதி மனம் முடித்தா.
என்ன? ஆ சரி.
அப்போ மனம் முடித்த வேளையில அப்போ ஆண்டவனை அழிக்கும் போதே அந்த
ஆமாண்ணே.
இவர்களுக்கு அடுத்தபடியாக ஜெயா என்ற ஜெயகணேசன் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
தர்க்கமோடி ராஜ மன்னன் அவர் வேள்வியாத வளர்க்கும் போது ஆதிசக்தி பார்வதியா அந்த வேள்வியில இறங்குவாளா. அந்த வேள்வியில இறங்கும் போது அந்த வேர்வையாத பொறுக்க முடியும். ஆண்ட வேணா சிவபெருமா அப்படி வேர்வையாத துடைக்கும் போது வேர்வை புத்திரம் பிறந்தானே. அப்ப இரண்டு நல்ல பேர்களுக்கும் அவர் கழுத்தை தானே வெட்டினாரே. அப்படி வெட்டினேன போது தானே அங்க வடக்கு முகமா இருக்கும் போது அந்த அப்படி வடக்கு முகமா படுத்திருக்கக்கூடிய விலங்குகளை தலையை அதாண்டி எடுத்துட்டு வரணும்.
ஆ ஆமா. ஆ சரி.
அப்போ வடக்கு முகம் யாரெல்லாம் படுத்திருக்காங்களோ ஆடு மாடு அப்படிலாம் படுத்திருக்கோம்.
ஆமா. சரி.
அப்போ ஒரு ஆடும் ஒரு மாடும் படுத்து கிடந்தது.
ஆமா.
ஆடு மாடும் தலையை அறுத்து அப்போ தார்காவள்ளி கழுத்துலையும்
அறுத்து
தம்பி சீக்கிரம் முடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தர்க்கமுடி ராஜா கழுத்துலையும் அணைந்தார்கள்.
ஆமா.
அப்போ அணைந்த போது எப்படி யார் பேர் கொடுத்தா தெரியுமா?
நேரம் ஆகுது
எப்படி ஐயா?
அந்த தலையை தான் நான் பொருத்தும் போது தர்க்கமுடி ராஜனும் தான் கழுத்தையில பிறந்த போது ஆடுவாராம் பாடுவாராம் அவர் ஆதாளி போடுவாராம். உனக்கு கொம்பு ரெண்டு விளக்கரிய ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, உனக்கு பொண்ணான மணி குலவ, ஏ இன்னும் ஒரு குலவ, இந்த இருக்கிறையும் பெருகி வர ஏ ஆதாளி போட்டுக்கொண்டு ஏ கொம்பு ரெண்டு விளக்கரிய உனக்கு மாடு மோகம் தலையழகா, உனக்கு மனிதன் போல உடல் அழகா. அப்படியாக இருக்கும்போது அவர்களுக்கு பேர் கொடுத்து தளவ மாடு தளவ மாடத்தி என்று பேர் கொடுத்து இருக்கிறார்கள்.
ஆ பேர் கொடுத்து ஆமா. ஆ என்ன?
அப்படி இருக்கும்போது
தம்பி.
கைலாசத்தை விட்டு பூலோகத்தில் சந்தோஷமாக அமர்ந்தாரே.
ஆமையா.
நன்றி நன்றி நன்றி. அடுத்தபடியாக சிவநல்லூரை சார்ந்த ஜெயா என்ற ஜெயகணேசன்.
மறப்பதில்லை
மறப்பதில்லை
குணவதியே அருமுகனே
மோகனே அர்மோகனே
போட் போட் போட்.
கொஞ்சரமே உமை பாட ஆம்பாடுவேனே ராமா உன்னை உன்னை பலகாலம் உனை தொழுது நான் தேடுவேனே ராமா உன்னை.
உனை ராமா ஒன்னே தொழுது ஒன்னே தொழுது ராமா ஒன்னே
இந்த தென்னாடு தேசமெல்லாம் அப்படியே கூறுவேனே ராமா உன்னை.
தேசமெல்லாம் ராமா ஒன்னே ஒன்னே
அங்கே ராமா உன்னை
குறை வந்திடாமல் வந்திடாம் ஒரு வேண ராமா உன்ன ராமா ராமா குற்றங்குறை வந்திடாமல் வந்திடாமல்.
ராமா ஒன்னே ராமா ஒன்னே ராமா ஒன்னே அணிகூடாமல் அணிகூடாமல்
இசக்கி அம்மா கதைகள் பாட இசை மகளே அருள் புரிவா.
பாட கதைகள் பாடு புரிவா அருள் புரிவாய் அம்மா இசக்கி அம்மா
அம்பிகைய இசக்கி அம்மா உன்னுடைய கதை படிக்க
கதை படிக்க
அருள் புரிய வேணும் அம்மா.
வேணும் அம்மா.
அங்க நாட்டுலையும் நல்ல நாடு, அங்க நாவலர்கள் புகழும் நாடு,
நாடு நல்ல நாடு நாடு புகழும் நாடு
இஞ்சி மஞ்ச பூக்கு நாடு, அங்க இருவாச்சி மலரும் நாடு, அப்படியே கோடமலை பொழியும் நாடு, அங்க குழந்ததென்றல் வீசும் நாடு, அங்க சாரமலை பொழியும் நாடு, தென்னாடு தேசத்தில செல்ல பலவை நல்லூர் தன்னதில
நாடு போக்கும் நாடு நாடு மலரும் நாடு நாடு பொலியும் நாடு நாடு வீசும் நாடு நாடு பொலியும் நாடு மெல்ல தேசத்திலே தில தன்னதிலே
யாரெல்லாம் வாழ்ந்து வாரா
வாழ்ந்து வர
தாசிகுலம் பிறந்தவரா
பிறந்த வேலை
சிதம்பரநாதருமா
நாதனுமா
சிவகாமி தாசியுமா
போட் போட் போட்.
தாசுயுமா
இங்க வாழ்ந்து வரும் நாளையில அம்மையப்பர் திருவாலயத்தில்
இல நாளே இல
ஆமோ
ஆமோ
சிதம்பரநாதரும் சிவகாமி தாசியாகப்பட்டவளும் அப்படி நடனம் ஆடி வரக்கூடிய வேளையில குழந்தை இல்லா நாளையில அந்த அம்மையப்பருடைய அருளால சிவகாமி தாசிக்கும் சிதம்பரநாதருக்குமாக
ஆமா ஆமையா. வேலையில நாளையில அருளாலே. ஆமா ஆமன்னே
ஆண்டவனுடைய கிருபையால் அம்மையப்பனுடைய அருளால அந்த சிவகாமி தாசி கர்ப்பந்தரித்து அதுல 10 மாதம் முத்தும் சென்று அதுல பரிபூரண கர்ப்பமாகி ஒரே சூழல 2 குழந்தையாக வந்து பிறக்குது.
அருளாலே. ஆமையோ. ஆமா ஆமாண்ணே. ஆமா
ஆணும் ஆணுமாக பிறக்கலாம், பெண்ணும் பெண்ணுமாகவும் வந்து பிறக்கலாம்.
ஆமாண்ணே. பிறக்கலாம்.
ஆணும் பெண்ணுமா வந்து பிறந்ததால அது களியன் கழிச்சி என்று சொல்வார்கள்.
ஆமா சாமி. ஆமையா.
2 குழந்தைகள் யார் யாரெல்லாம் வந்து பிறக்கார்கள் தெரியுமா?
யார் யாரம்மா பிறக்கிறா?
ஆண் குழந்தையா பிறந்தவருக்கு நீலன் என்று திருநீலகண்டன் நட்டுவன் என்று பெயர் நாமத்தை சொல்லி,
ஆமா ஆமா சுவாமி.
இரண்டாவது பெண்ணாக பிறந்த பிள்ளைக்கு லட்சுமி இசக்கி அம்மாள் என்று பேர் நாமம் கொடுத்து அந்த லட்சுமியா இசக்கி அம்மா, லட்சுமியா இசக்கி அம்மா சிவகாமி தாசியவ
பிள்ளைக்கு பேர்நாமம் கொடுத்து
காசி வச்ச திருமகளாம் தாய் செங்காட்டு நீலியம்மா தாய் செட்டி வழி மறித்தவளா ஏ பாப்பான பலி முடித்த தாய் பலவை நல்லூர் நீலியம்மா ஏ தாயான இசக்கியம்மா தாய் கள்ளி கொப்ப கையில் எடுப்பா அம்மா கக்கத்தில இடுக்குவாளா அவ கக்கத்தில தான் இடுக்கி ஏ தாயான இசக்கியம்மா அவ கை குழந்தை ஆக்குவாளா ஏ தாயான இசக்கியம்மா அவ மாவாள வில்லதும்பா ஏ அம்மையான இசக்கியம்மா அவ மஞ்சளால பில்லதும்பா ஏ செங்காட்டு நீலியவ ஏ செட்டி வழி மறித்தவள ஏ பாப்பான பலி முடிக்க தாய் பலவை நல்லூர் பிறந்தவள ஏ அம்மையான இசக்கியம்மா அம்மா ஆடுவாளம் பாடுவாளம் ஏ தாயான இசக்கியம்மா ஏ அட்டகாளி 8 பேர ஏ அம்பிகையா 8 பேர இந்த தாயான இசக்கியாக செங்காட்டு நீலியாகவே வந்து பிறந்தாளே.
இவர்களை தொடர்ந்து ஜெயராணி villisai குழு கொட்டாகுளம், அதனைத் தொடர்ந்து அரியப்பபுரம் புவனா villisai குழு, அதனைத் தொடர்ந்து கண்டமங்கலம் சாந்தி அவர்கள் villisai குழு. நன்றி நன்றி நன்றி. அடுத்ததாக கொட்டாகுளம்.